ஜய ஜய ராக்கினியே, எம் இயேசுவின் தாய் மரியே, சரணம் சரணம் தாயே மரியே, சரணம் தாயே, மனுக்குலம் மீட்டவளே, எம் மாந்தரின் குலவிளக்கே.
ஒருவரிடமோ அல்லது ஒருவரிடமோ தாய் பக்தி, தாய் பற்று எப்போ உருவானது என்று கேட்டால் அதற்கு பதில் அளிப்பது கஷ்டம். அதே போல்தான் மரியன்னை பக்தி எப்படி உருவானது, எப்படி வளர்ந்தது என்றால் அதை பற்றி பேசுவதும் எளிதல்ல. எனது வாழ்க்கையில் ஒரு சில கட்டங்களை பற்றி கூறலாம். எப்படி இந்த மரியன்னையின் பக்தி வளர்ந்தது, எப்படி வளர்ந்து கொண்டிருக்கின்றது என்பதை பற்றி ஒரு சில வார்த்தைகள். நான் சிறுவனாக இருக்கும்பொழுது, ஏழாம் கிளாஸ் படிக்கும் பொழுது சென்னையில் மண்ணடியில் இருக்கின்ற ஒரு கார்ப்பரேஷன் ஸ்கூலில் படித்தேன். அப்பொழுது அருகில் இருந்த டான் போஸ்கோ பிராட்வே ஆரற்றில் வந்து விளையாடுவது வழக்கம். ஒரு சில நேரங்களில், ஒரு சில நாட்களில் யாரும் இல்லாத நேரத்தில் அந்த ஆரற்றில் உள்ள கோவிலில் சென்று அங்கிருக்கின்ற மரியன்னை சகாய அன்னையின் உருவத்தை பார்த்து அவர்களுக்கு முன்னால் முழங்காலிட்டு அருளைந்த மரியாயே என்று மூன்று முறை ஜெபிப்பது எனக்கு வழக்கமாக இருந்தது. அதன் பிறகு நவ சன்னியாசியாக ஏற்காடு போன சமயத்தில் அங்குள்ள கோயிலில் பீடத்திற்கு வலது பக்கம் ஒரு அழகான மரியன்னை உருவம் இருந்தது. அதாவது மெக்சிகோ நாட்டின் குவாதலூப் அன்னை என்று கூறப்படும் அவர்களுடைய ஒரு உருவம் இருந்தது. அந்த உருவத்திற்கு முன்னால் நாங்கள் நம்ம சன்னியாசிகள் குழு குழுவாக ஒவ்வொரு நாளும் அல்லது வாரத்துக்கு ஒரு முறை அங்கு சென்று மெக்சிகோ நாட்டு உபகாரிகளுக்காக மன்றாடுவோம். ஏனென்றால் அங்கிருந்து எங்களுக்கு பணம் அனுப்புவார்கள் எங்களுக்கு தேவைகளுக்காக. இவ்வாறு அந்த மரியன்னை முன்னால் முழந்தாளிட்டு ஜெபம் சொல்வதிலிருந்து பிறந்ததுதான் இந்த பக்தி, இந்த மரியன்னை பக்தி, குவாதலூப் மரியன்னை பக்தி. ஆனால் அது வளர்வதற்கு இன்னொரு காரணம் எப்படி என்றால், நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் இறையியல் படிப்பதற்காக ரோமாபுரி சென்றேன். என்னோடு படித்தவர்களில் பலர் மெக்சிகோ நாட்டை சேர்ந்தவர்கள். அவர்கள் மரியன்னை பற்றி, குவாதலூப் அன்னையை பற்றி பல வேளையில் பேசுவார்கள். அந்த திருவிழாவை கொண்டாடுவோம் இணைந்து. எனக்கு ஒரு பெரிய படத்தையும் கொடையாக கொடுத்தார்கள். அதை அறையில் வைத்து உள்ளே போகும்பொழுதும் வெளியே வரும்போதும் அந்த மாதாவை பார்த்து ஜெபம் சொல்லிட்டு வருவது பழக்கம். இந்த பக்தியில் வளரும்போது ஒரு நல்ல பல்லவி, நம்ம தமிழில் நிறைய பாடல்கள் பாடுகின்றோம். அதில் ஒரு மாதா பல்லவி எனக்கு மிக பிடித்தது. அதை நல்ல மனப்பாடமாக பண்ணி நான் அங்கே இங்கு போகும்போது, தனியாக போகும்பொழுது அதை சொல்லிக்கொண்டே பாடிக்கொண்டே மனதில் பாடிக்கொண்டே போவது வழக்கம். நான் அவ்வளவு சரியாக பாடுவதில்லை, ஆனால் பாட முயற்சி செய்கின்றேன். ஜெய ஜெய ராக்கினியே என் இயேசுவின் தாய் மரியே, சரணம் சரணம் தாயே, சரணம் சரணம் தாயே, மனுக்குலம் மீட்டவளே, எம்மாந்தரின் குல விளக்கே என்று இப்படி பாடிக்கொண்டே அந்த அணுக்குகளோடு நடந்து கொண்டே செல்வது வழக்கம். அது அப்படியே எனது மனதில் பற்றி கொண்டது. இப்போ கூட திடீர்னு தனியாக நடந்தால் அந்த பாட்டு தனியாக வரும். இது சிறு சிறு வகையில் மரியன்னையின் பக்தி எனது வாழ்க்கையில் பெருகி, முக்கியமாக இந்த மரியன்னை, அதாவது குவாதலூப்பா மரியன்னை, ஏனென்றால் அவர் பார்ப்பதற்கே நல்ல ஒரு வடிவு, மக்களுடைய உருவம், அவர்களுடைய நிறம் நம்மை போல் ஒரு மாதான் சொல்லலாம். எளிமையானவர்கள், அவர் உடை போட்டிருக்க உடையும் எளிமை, இதெல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு ஒரு ஆர்வம் உருவாகின்றது. அவளை போல் ஏன் நாமும் ஆகக்கூடாது? அவள் கருத்தரித்து இயேசுவோடு நிற்கின்றாள். அது அந்த நாட்டில் இருக்கின்ற ஒரு மலை மேல் இருந்த ஒரு திருத்தலத்தில் அவள் காட்சி கொடுத்திருக்கின்றாள். ஆகையால் சொல்லுவார்கள், அந்த திருத்தலத்தில் இருந்த ஒரு தேவதை கூட அப்படித்தான் இருந்திருப்பாள் என்று அவர்கள் கூறுவார்கள். இவ்வாறு காட்சி அளித்து நம்மை போல் ஆகி நமக்கு உற்சாகம் கொடுத்திருக்கிறார், எனக்கு உற்சாகம் கொடுத்து வருகின்றார். எனவே இந்த ராக்கினி, ஜெய ஜெய ராக்கினியை நான் புகழ்ந்து பாடி அவரை போல் நானும் இறை பக்தியோடு இன்னும் அவளைப் போல் மனுக்குலத்திற்கு சில வகையில் ஏதாவது ஒரு பணி செய்து மக்களை இறைப்பாதத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும் என்பதுதான் எனது ஆர்வம், எனது ஜெபம். இதையே உங்களுக்கும் ஜெபமாகவும் ஒரு எண்ணமாகவும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன்.
அன்னையே வாழ்க மரியே வாழ்க, அன்னையே வாழ்க மரியே வாழ்க.